என்னங்க சென்னையை தாக்க போகிறோம், முதல் வெற்றியை பதிக்க போகிறோம்ண்டு விலாசமாக வந்தீங்களே, இப்போ சோர்ந்து போய் போறீங்களே என்ன மாதிரி தான் இருக்குது நேற்றையான் மேட்ச். அப்போ நேற்று என்ன நடந்தா, மும்பை வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஓப்பனிங் வந்து ரோஹித் சர்மாவும் ரிகில்டனும் சரியோ, அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப்பை போட்டு சென்னைக்கு ஒரு டஃப் மேட்சாக கொடுப்பாங்கன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் ஓவரே நம்மளோட ரோஹித் சர்மா அவுட் போட்டு வெளியில போட்டார். அவர் ஐசிசி கேமில் விளையாடுற விளையாட்டு வேறு, IPL விளையாடுற விளையாட்டு வேறு என்று நேற்று காட்டியிருக்கிறார் தான் சொல்லணும். அங்கெல்லாம் வந்த வில்ஜங் ஒரு 11 ரன்னையும், அதுக்கடுத்து வந்த நம்மளோட சூரியகுமார் யாதவ் ஒரு 29 ரன்னையும், திலக் வர்மா ஒரு 31 ரன்னையும் அடிச்சுட்டு அவுட் போட்டு போனாலும் நம்மளோட தீபக் சகர் இருக்கிறாரല്ലോ, தான் இப்போ பேட்டிங்கும் செய்யணும்னு சொல்லி 15 போலில் 28 ரன் அடிச்சு ஓரளவுக்கு மும்பையை காப்பாற்றி இருக்கிறாருன்னு தான் சொல்லுவோம். அப்போ 20 ஓவரில் 155 ரன்னுக்கு 9 விக்கெட்டை இழந்து தங்களை இன்னிங்ஸை முடிச்சு கொள்ளுது மும்பை வந்து. இதில் போலிங் எடுத்து பார்த்தீங்கன்னா கலீல் அகமட் வந்து பவர் பிளேக்க நல்ல வடிவாக பந்து போட்டிருக்கேன்னு நான் சொல்லணும். அவர் வந்து 4 ஓவர் 29 ரன்னுக்கு 3 விக்கெட் எடுத்துக்கிறார். அதுக்கு அங்கால வந்து நம்மளோட நூர் அகமட் 4 ஓவர் 18 ரன்னுக்கு 4 விக்கெட் எடுத்துக்கிறார். அப்போ 155 டாக்கெட் ரெண்டு கிளம்புறாங்கிற நம்மள சென்னை வந்து மலமல அடிச்சு மச்சம் முடிச்சு விடுவான்னு பார்த்தா இந்த ரன்னையும் ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய மாதிரி தான் விளையாடி கடைசி நேரத்தில் முடிச்சுக்கிறாங்க. அதுவும் முக்கியமாக கடைசியாக dhoni வந்து ஒரு செயல் செஞ்சார், அதை பற்றியும் சொல்கிறேன். அதுக்கு முன்னே என்ன நடந்ததுன்னு பார்ப்போம் சரியா. ஓப்பனிங் வந்து ரவீந்திராவும் ராகுல் திரிபாட்டியும், ராகுல் திரிபாட்டி வந்து வேலைக்காக போட்டு வெளியில போனாலும் அஜின் ரவீந்திரா ஒரு நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்தோன்னு தான் இருந்தார். அங்கால வந்த நம்மளோட கேப்டன் ருத்ராஜும் ஒரு அதிரடியை போட வந்து என்ன வந்து 15 ஓவர்லேயே வின் பண்ணிட்டு பார்த்தா அங்கதான் ஒரு ட்விஸ்ட் வருது. ஜேக்குவாட் அவுட் போட்டு வெளியில போறார். அவர் 26 போல் 56 ரன் அடிச்சுட்டு வெளியில போனாலும் அடுத்ததா களத்துக்கு வந்த நம்மட சிவன் துபே 9 ரன்லையும், கூடா 3 ரன்லையும், சாம்கரன் 4 ரன்லையும் அவுட் போட்டு வெளியில போக சென்னை வந்து தோல்வியை நோக்கி போக வலிக்கிட்டு. எது எப்படி இருந்தாலும் ஒரு பக்கம் நல்லா விளையாடின ரவீந்திராவும் இந்தியாவில் விளையாடின ஜடேஜாவும் சேர்ந்து நல்ல பார்ட்னர்ஷிப்பை போட்டு மச்சம் முடிக்கிற கட்டம் வரைக்கும் கொண்டு போக கடைசி நேரத்தில் ஜடேஜா ரன் அவுட் ஆகி வெளியில போறார். 8 போல்ல 4 ரன் அடிக்கணும். அப்பதான் நம்மளோட தலை dhoni களத்துக்கு வரார். dhoni களத்துக்கு வர எல்லாரும் சிக்ஸ் அடிச்சு முடிக்க போறார், சிக்ஸ் அடிச்சு முடிக்க போறான்னு பார்த்தா ஆள் வந்து 2 பந்தையும் பிளாக் பண்ணி 6 போல்ல 4 ரன் ஆகி போட்டார். நல்ல வேளை அடுத்த ஒரு ஃபர்ஸ்ட் போலே ரவீந்திரா ஒரு சிக்ஸ் அடிச்சு மேட்சை முடிச்சு போட்டார். இல்லைன்னா இந்த மேட்ச்ல அது 2 போல்ல 4 வந்து அந்த நேரம் ஒரு சிக்ஸ் அடிச்சு what a ஃபினிஷிங்னு சொல்லி முடிஞ்சிருக்குமோ என்னவோ எனக்கு தெரியல. ஆனால் இதுவே dhoni ரசிகர்கிட்ட கேட்டா ரவீந்திரா வந்து கடைசி ஒரு ஃபினிஷ் பண்ணட்டு மட்டும் தான் dhoni 2 பந்தையும் டொக்கு வச்சாருன்னு சொல்லுவாங்க. எது எப்படி இருந்தாலும் சென்னை வந்து வின் பண்ணிட்டு சொல்லிக்கொண்டு நான் அடுத்த வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.